இப்படி செய்கிறவங்களுக்கு உயிரோடு அவங்கள வைக்கக்கூடாது. உயிரோட மறுபடியும் அவங்க வளர்த்தக்கூடாது பூமியில். அவங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுக்கணும். பதைக்க பதைக்க தூக்கு தண்டனை கொடுத்தாதான் ஒவ்வொரு பெண்களும் நடமாட முடியும். அந்த க இது குறையிறதுக்கு இதான் வழி, வேற வழியே கிடையாது. இவங்களை விட விட ஒவ்வொருத்தரும் இவ்வளோ தானே தண்டனை தானே, அது ஒன்றும் பெருசு இல்லை, வாழ்க்கையில் இந்த தண்டனையை அனுபவிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னா உயிருக்கு உயிர் என்னன்னாக்கா இதுதான். ஒரு மானத்தை விளையாடுறவங்க உயிரோட வாழக்கூடாது, உயிரோட இருக்கக்கூடாது. இதுதான் என்னுடைய கோரிக்கை.
பெண்கள் எப்படி பாதுகாப்பா இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
அவங்க எவ்வளோதான் பாதுகாப்பாக இருந்தாலும் இப்படிப்பட்டவங்களுக்கு மனப்பாறை மாதிரி ஒரு மனசு இருந்தால் அவங்க எப்படி வாழ முடியும்? அவங்க உயிரோட இருக்கக்கூடாது. அதை பண்ணதை இந்த சட்டம், போலீஸு, கவர்மெண்ட்டு இதுதான் பண்ணணும். உயிருக்கு உயிர், அந்த மானத்தினுடைய மரியாதை எடுக்கிறவங்களுக்கு உயிரே இருக்கக்கூடாது, பூமியில நடமாடக்கூடாது. அப்படி பண்ணாதான் இது உடனடியாக குறையும்.
உங்க பேருமா?
என் பேர் ஜே கற்பகம்.